ஏன் இப்படி பண்றாங்க? ரெண்டாவது குழந்தையா இருந்தா வந்துட்டு அப்படியேவா விட்டுடணும்? ரெண்டாவது குழந்தைய செலிப்ரேட் பண்ணவே மாட்டாங்களா? நாங்க இன்னும் எதுவுமே ஸ்டார்ட்டே பண்ணல. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த எமோஷ்னல்லாம் வந்துட்டு அம்மாவா இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு, அவ்வளோ ஹர்ட் ஆயிடுச்சு. இவர்கிட்ட வந்து ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள் பார்த்தீங்கன்னா Amar NANDHINI. ஆக்சுவலாக இவங்க வந்து கன்சீவ் ஆகிருக்கு, அதாவது ரெண்டாவது பேபிக்கு வந்து கன்சீவ் இருக்கிற மாதிரி அவங்க வந்து யூடியூப் சேனல் வந்து லைவாக செக் பண்ணி வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ ஸோ அந்த வீடியோ பார்த்த ஒரு சில பேர் வந்து இவங்களை பிடிக்காத ஒரு சில பேர் இவங்களை பற்றி தப்பான கமெண்ட்ஸ். ஸோ அந்த கமெண்ட்ஸ் மூலமாக இவங்களை ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டாங்க, ஓகேங்களா. ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்க மாதிரி ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக பேசுகிறாங்க. ரெண்டாவது குழந்தை தானே உங்களுக்கு, ஏன் இந்த சீன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசுகிற ஒரு வீடியோ தான் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இதெல்லாம் பேசுகிறது காரணம் என்னன்னு தெரியுமா? ஒரே ஒரு ரீசன் தான், அவங்க வளர்ச்சி வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ அந்த வளர்ச்சியின் காரணமாக அவங்கள வந்து மட்டம் தட்டி பேசுகிற ஒரு குரூப் இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் எந்த ஒரு சேனலை போயிட்டு ஒரு வீடியோ வைரலானால் கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸும் நல்ல கமெண்ட்ஸ் இருக்காது, ஓகேங்களா. ஸோ பேட் கமெண்ட்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணமே அந்த சேனலோட வளர்ச்சியின் காரணமாக அந்த சேனலை பிடிக்காதவங்க ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறது தான், ஓகேங்களா. ஸோ அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற ஒரு பேட் கமெண்ட்ஸை பற்றி தான் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.